Thaiveedu, Oct 2025. நவீன வாழ்வின் நெருக்கடியில் விளைந்த நாவல் கனவுச்சிறை. எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. நாவல் என்ற இலக்கிய வடிவம் தமிழ் புலத்தில் மதிப்புமிக்க அம்சமாக மாறி வருகிறது. பிரம்மாண்டம் என்ற கவர்ச்சி சார்ந்த விஷயத்தினால் அல்ல, வாழ்வை அதன் சகல கோணங்களிலும் சென்று பார்க்க அகல சகலமான பாதை தேவைப்படுகிறது. இது படைப்பாளியின் ஆளுமையை பொறுத்து மாறுகிறது. பெருங்கனவுகளே பெரிய படைப்புகளை நோக்கிய உந்து சக்திகள். வாழ்வின் கூறுகளை சொல்ல துடிப்போருக்கு குறுநாவல்களே சாத்தியமாகியிருக்கின்றன. அவர்கள் அவற்றை விஸ்தாரமாக சொல்ல முனைகிற ஆசையில் தொடர்கதைகளாக நீண்டு விட்டிருக்கின்றன. ஒரு படைப்பாளிக்கு முழு வாழ்வையும் மோதி பார்த்துவிட தினவு வேண்டும். தேவகாந்தன் கனவுச்சிறை நாவல் மூலம் மிகப்பெரிய பரப்பிற்குள் வாசகனை அழைக்கிறார். இலக்கிய கனவுகளை தாங்கிய படைப்பாளிகள் படைத்திருக்கும் படைப்பிலிருந்து இந்நாவல் வித்தியாசமானது. ஒரு இனத்தின் நிகழ்கால சிதைவை ஆத்ம சுத்தியோடு பதிவு செய்துவிட வேண்டும் என்ற உந்துதலால் படைக்கப்பட்டிருப்பது கனவுச்சிறை. இதன் நிகழ்களம் 1981 2001 வரையிலான 21 ஆண்டுகள். நாம் சிறுகதைகளை அன்றாட நிகழ்வுகளிலிருந்து எழுதுகிற போது நாவலை பழைய உலகத்திலிருந்து தோண்டி எடுத்துக்கொண்டிருந்தோம். மறைக்கப்பட்ட உண்மைகளை, எழுதப்படாத வரலாறுகளை புதிய வெளிச்சத்தில் உட்படுத்துகிற இலக்கிய பயணமாக நாவல் இருந்தது. கனவுச்சிறை சமகால வாழ்வை சொல்ல வருகிறது. படைப்புக்கு தேவையான ஒரு சிறப்பம்சம் இயல்பிலேயே கிட்டிவிடுகிறது. மறந்து போன காலத்தில் சென்று எழுதுகிற போது அரசியல் சூழல் மங்கி போய்விடுகிறது. நிகழ்காலத்தினது பிரச்சனையை நாவல் தன் வடிவமாக கொண்டு அணுகுகிற போது இயற்கையிலேயே அரசியல் சூழலும் காலச்சூழலும் மிக்க உயிரோட்டத்தோடு புனைவிற்கு பங்காற்றுகின்றன. இன்றைய தேதியில் கனவுச்சிறை முக்கியமான படைப்பு. இலங்கைக்கு உட்பட்ட நைனா தீவு என்ற மிக சிறிய பரப்பிலிருந்து கதை விரிய தொடங்குகிறது. மகேஸ்வரி, சுந்தரலிங்கம், சரஸ்வதி, விசுவலிங்கம், திரவியம், குறிப்பாக சொன்னால் மூன்று குடும்பத்தினரை பின்னிணைத்து போகிற கதை. 83இல் சிங்கள பேரினவாத தாக்குதல் நடப்பதற்கு முன்பே இனவாத மோதல் குறித்து தான் எழுதத் தொடங்குகிறார். வெறுமனே அரசியல் ரீதியான பதிவாக இல்லாமல் மோதலின் விளைவுகளை பின்தொடர்கிறார். இதுவரை தரிசித்திராத அவலம் நிறைந்த உலகிற்குள் பயணமாகின்றனர் வாசகர். படைப்பாளி எந்த இயக்கத்தின் பின்னும் நிற்கவில்லை. சத்தியத்திற்கும் பொய்மைக்கும் நடக்கும் வாழ்க்கை போராட்டத்தை எவ்வித கூச்சமும் இல்லாமல் பகிரங்கமாக போட்டு உடைக்கிறார். ஒரு வரலாற்று நூல் நம்மை ஈர்க்காமல் போவதற்கு காரணம் தகவல் தொனியோடு கூடிய தட்டை தன்மைதான். அதே சமயம் ஒரு கலைப்படைப்பு மீண்டும் மீண்டும் வாசிக்கவும் வாழ்க்கையை அறிந்து கொள்ளவும் ஆகர்ஷிப்பதற்கு காரணம் மனித ஆன்மாக்களை கண்டுரைக்கும் ஊற்றுக்கண்கள் ஏகமாய் நிரம்பி இருப்பதுதான். மறைமுகமாக நம்மை நாமே கண்டு கொள்வதற்கும் அதிலிருந்து மீள்வதற்குமான தளம் இது.
எவ்வித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் மாடு அசை போடுவது போலத்தான் நைனாதீவு இயங்குகிறது. மொழி கூட ஜிகுணாத்தனம் இல்லாத யதார்த்தமான மொழியிலேயே சொல்லத் தொடங்குகிறார். தற்போது மொழியை வைத்து வித்தை காட்டுகிற காலம். அதற்கெல்லாம் சட்டை செய்யாமல் அவருக்கு கைவரப்பெற்ற விவரணை மொழி வாசகனுக்கு அலுப்பு தட்டுவது போல் முதலில் இருக்கிறது. படைப்பு மொழியை நம்பி மட்டும் இல்லை. மொழி அழிந்து அது உருவாக்கும் உள்ள கிளர்ச்சியிலேயே அதன் உயிர் இருக்கின்றது. மெல்ல மெல்லமாய் பிரச்சனை நெருங்கி வருகிறது. ராஜி அரசு வேலையில் அமர்ந்துவிட வேண்டும் என்ற ஆவலில் கொழும்பு நகரில் இருந்து வந்த அரசு தொழில் நிறுவன வாய்ப்பை பயன்படுத்த முற்படுகிறாள். உடன் படித்த ஜெஸ்மினும் கூட்டு சேர்ந்து நேர்முக தேர்வுக்கு சென்று திரும்ப திட்டமிடுகின்றனர். இது ஒரு கண் துடைப்பு என்று ஜெஸ்மின் குடும்பம் பின்வாங்குகிறது. இறுதியில் ஜெஸ்மின் வர முடியாது போகிற ஊடாட்டத்தில் படைப்பு மனங்களை தேட துவங்குகிறது. ராஜியின் நம்பிக்கை சார்ந்த பயணமும் ஜெஸ்மின் குடும்பத்தாரின் நம்பிக்கையின்மை சார்ந்த காரணமும் வெகு இயல்பாக நகர்கின்றன. இருவேறு மனங்களின் இயக்கத்தில் காலத்தின் சாதகம் சிங்கள பேரினவாதத்தின் கைகளால் உருட்டப்பட்டு கொண்டிருப்பதை ராஜி பின்னால் உணர்கிறாள். ஜெஸ்மினுக்கு பதிலாக சுதன் என்ற ஆடவனை துணைக்கு அழைத்து போய் திரும்பி வந்தவளுக்கு சரியான தருணத்தில் நம் கலாசாரத்தின் ஆப்பு அறையப்படுகிறது. ஆடவனோடு லாட்ஜில் திரிந்தவள் என்று திருமணத்தை உதற ஒரு சாக்கு சொல்லி குணரத்னம் சிங்களத்தியோடு மறைகிறான். நடந்து முடிந்த இந்த சம்பவத்தை திரும்ப திரும்ப நினைத்து பார்ப்பதில் தவறில்லை. ஆனால் ஒரே பார்வையை ஒரே வாழ்வியல் விமர்சனத்தை அது தருமானால் அதனால் எந்த பயனும் இல்லை. அழுத்திச் சொல்வதானால் முதன் முதல் சொல்லப்படுகிற போது வாசகருக்குள் எழுந்த பாதிப்பும் நீர்த்து போகும். ஒரு நிகழ்வு திரும்ப திரும்ப வெவ்வேறு கோணங்களில் சொல்லப்படுமானால் வசீகரம் கூட வந்துவிடும். ராஜியின் முதல் கொழும்பு பயணத்தால் ஏற்பட்ட விளைவை திரவியம், உதயன், ஜஸ்மின், தங்கமணி, சுதன் என பல பாத்திரங்கள் ஒரே மாதிரி நினைவூட்டுவதால் மன எழுச்சியற்ற சவலையாகி போய்விடுகிறது அச்சம்பவம். கனவுச்சிறையின் முதல் பாகமான திருப்படை ஆட்சி படைப்பாக எழுந்து நிற்காமல் ஆசிரியரே கதையை நகர்த்தி செல்வது அலுப்பு தட்டுகிறது. தமிழின அழிவும் சரி, புலம்பெயர்தலும் சரி நிஜமாக நிகழ்ந்திருக்குமோ என்ற சந்தேகம் தட்டுகிறது. எல்லாம் செவி வழி கேட்ட கதைகளை தொகுத்து சொல்லுவது போல இருக்கிறது. நடந்து முடிந்த அழிவுகளை ஆசிரியர் கூற்றில் சொல்லும் போது மனதை பாதிப்பதில்லை. நைனாத்தீவே வெறிச்சோடி விட்டது என்று கூறினாலும் அந்த வெறிச்சோடிய பாதிப்பை பார்க்க முடிவதில்லை. வினாக்காலத்தில் தியாகு, மாதவன் உயிரோட்டமாக உருவாகின்றார்கள். நைனா தீவை படைப்பாளி அழுத்தி காட்டியிருக்கலாம், அல்லது கொழும்பிலோ யாழ்ப்பாணத்திலோ கதையை தொடங்கியிருக்க வேண்டும். ஏனெனில் அதற்கான பதட்டமான சூழல் அங்கே நிகழ்ந்து கொண்டே இருந்திருக்கிறது. வினாக்காலத்திலிருந்து தான் படைப்பு ஆரம்பிக்கிறது. ஆனால் படைப்பாளியின் ஆளுமை அப்படியொன்றும் சோபிக்கவில்லை. புத்த கோவிலின் வடிவமைப்பு எழுத்தில் வரவில்லை.
படைப்பு என்பது மனவெளியில் உருவாகும் அழியாத ஓவியங்கள். காட்சிகள், நெகிழும் சலனங்கள், வாசகனுள் எப்போதும் சலசலக்கிற ஓடைகள் வெறும் தகவல் சுரங்கமல்ல. மனதிற்குள்ளே மனித வாசனைகள், மண் வாசனைகள், பெண் வாசனைகள், கருகல் வாசனைகள், ஈரக்காற்று, வெப்பக்காற்று, நிலச்சூடு, மனச்சூடு எல்லாம் கொதித்தபடி இருக்கச் செய்வது. இட வருணனை, பொருள் வருணனை என்பது நம்பகத்தன்மைக்காக மட்டுமல்ல, அவையே உயிருள்ள வாழ்வாக மனிதனுள் பிணைவது. முதல் பாகத்திலேயே புத்த விகாரை பற்றி வருகிறது. ராஜியும் மகேஸ்வரியும் புத்த விகாரை சென்று புத்த பிக்குவை முதன் முதல் சந்திக்கும் இடம். இந்த பேதைமை ஆசிரியர் கூற்றாக இருக்கிறது, வாழ்வாக இல்லை. பேதைமையை படைத்துவிட்டு அதை விளக்கத் தொடங்கி விடுகிறார். புத்த விகாரைக்குள் ராஜி ஓடித்திரிந்த பாலியம் பேதமைக்குரியது. இப்படி அற்புதமான இடங்களை தவறவிடுகிறார். ராஜியின் நினைவு கூறலாக வருகிறது. இந்து பெண்ணின் விளையாட்டு வளாகமாக, பக்தி வளாகமாக மாறி இருந்தால் எப்படி இருக்கும்? இன மோதல்களின் முரணில் விளைந்த தெய்வீகமாக, ஆன்மீகமாக மாறியிருக்கும். வினாக்காலத்தின் பின்பகுதியில் இருந்து படைப்பாளியின் ஆளுமை எழுகிறது. காலம் என்ற கதாநாயகன் எழுந்து நிற்கிறான். மூர்க்கத்தோடு இயக்க நடவடிக்கையில் இறங்கிய சுதன் வங்கிக் கொள்ளையில் ஈடுபடுகிறான். இயக்கத்திற்காக அடிக்கப்பட்ட கொள்ளை அது. போராட்டம் வெற்றி பெறாதோ என்ற எண்ணம் உருவாக அடித்த கொள்ளையை பதுக்க பார்க்கிறது மனம். நாவல் வாழ்வின் மீதான விமர்சனமாக இந்த இடத்தில்தான் முதல் முதல் திரும்புகிறது. லட்சிய எண்ணம் கொண்ட ராஜி தனக்கு கணவனாக வரக்கூடியவன் இனத்துரோகியாக மாறிவிட்டதைக் கண்டு வெறுத்தொதுக்குகிறாள். மண் சார்ந்த கனவுகளை சுமந்திருக்கும் ராஜிக்கும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பணத்தை சுருட்டிக்கொண்டு ஓடிவிட்டவனுக்குமான உறவு அறுகிறது. சொந்த நாட்டின் விடுதலை, அகதிகளின் அவலம், இராணுவ சித்திரவதை, இயக்கங்களின் உள் முரண்பாடுகளால் காட்டிக் கொடுத்தல் என சகல கீழ்மைகளும் அரங்கேறுகின்றன. ஆயுத பயிற்சிக்காக வெளியே வந்த பல இளைஞர்கள், அகதிகளாக வந்த இளைஞர்கள், பெண்கள் காலத்தை பயன்படுத்தும் போட்டியில் பங்கு போட தொடங்குகின்றனர். கப்பல் வேலைக்கு சேர வந்த ராஜேந்திரன் 1ஆம் நம்பர் பித்தலாட்டக்காரனாக மாறுகிறான். பம்பாயில் முகாமிட்டு போலி பாஸ்போர்ட் தயாரிக்கும் கூடாரத்திற்கே தலைவனாக இருக்கிறான். இனமோதல்களை பயன்படுத்தி அகதி என்ற போர்வையில் சந்தோஷமாக வெளிநாடுகளுக்கு இளைஞர்களை ஏற்றுமதி செய்யும் பெற்றோர்களின் கூட்டம் பெருகுகிறது. ஈழத்திலும் பம்பாயிலும் விசாக்களுக்கு முட்டி மோதுகின்றனர். ஈழப் போராட்டத்தின் கொல்லைப்புறத்தில் மாபெரும் சந்தை நடக்கிறது. முதலில் தப்பிப்பிழைப்பதற்காக ஓடிய ஜனங்கள் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து கொண்டு சொந்தங்களை இறக்குமதி செய்வதில் ஈடுபடுகின்றனர். அவர்களின் சொகுசான வாழ்க்கையையும் பணக்கொழிப்பையும் கண்ட ஆண்கள் பெண்கள் மத்தியில் மேலை நாட்டு மோகம் தலைவிரித்தாட தொடங்குகிறது. தனக்காக நிச்சயிக்கப்பட்ட ராஜி ஜெர்மன் வர மறுத்ததும் ஷீலாவை அழைக்கிறான் சுதன். உடனே கிளம்புகிறாள். அதை பெற்றோர் மனசுக்குள் மனமுவந்து தள்ளிவிடுகின்றனர்.
வீட்டுக்கு ஒருவனோ ஒருவளோ வெளிநாடு போனால் பணம் அனுப்புவார்கள், சொகுசாக வாழலாம் என்ற அடிதடி நடக்கிறது. ஈழப்போரை காட்டிலும் சுயநலப்போர் கொடிக்கட்டி பறக்கிறது. எல்லாமே பிழைப்பிற்காக வழியில் நிகழும் கோரத்தாண்டவங்கள். ஒரு படைப்பாளி எந்த ஓர் இயக்கத்தின் கீழ் நின்றும் பணியாற்றலாம். படைப்பை படைக்க வரும்போது எதை சார்ந்தும் நிற்கலாகாது. சத்தியத்தின் தேடல் ஒன்றே அவரது குறி. அந்த நேர்மை தேவகாந்தனிடம் 100க்கு 100 இருக்கிறது. படைப்பு என்பது வரலாறா, சமூக பிரச்சனையா, இயற்கையா? அது எல்லாமே ஒன்று. எல்லாவற்றையும் உள்ளடக்கிய உயிர்கோளம். நைனாதீவுக்கு வாக்கு அருளும் கதிர்காமசாமி என்ற நிர்வாண சாமியாரின் வருகை குறித்த இடங்கள் படைப்பின் உச்சம். சிலப்பதிகாரத்தில் வரும் கோப்பெருந்தேவியின் பலித கனவுகளுக்கு ஒப்பானவை. ஊர் சுற்றும் சாமியாரின் புற உலக கொந்தளிப்புகளின் சாரத்திலிருந்து பேசுகிறாரா, இறை வாக்கிலிருந்து பேசுகிறாரா என்ற இரண்டு புள்ளிகளுக்கும் வாசகர் தாவலாம். ஆனால் மக்களின் நம்பிக்கை சார்ந்த ஒன்றை அந்த நம்பிக்கையின் தளத்தில் எழுதியிருப்பதுதான் சிறப்பு. நாவல் காவியத்தின் இப்படிப்பட்டதான துளிகளை போகிற போக்கில் துளித்துவிட்டு செல்கிறார். வாசகனை ஏமாற்றும் ஒரு வித்தை இந்நாவல் நெடுக வருகிறது. நான் வாசிக்கிற போது ஈழ வாழ்க்கையின் தொன்மங்களே இல்லையா, அதை இவர் கையாள மாட்டாரா என்று குறிப்பெழுதுகிறேன். அடுத்த 20வது பக்கத்திலோ 30வது பக்கத்திலோ வாழ்வோடு இயைந்த தொன்ம கூறுகள் வருகின்றன. பாக் நீரிணையை நீந்தி கடந்ததால் கடல் வன்மம் கொண்டு விடுவதும், பார்வே ராஜாவுக்கு வரும் ஆபத்து, பில்லிப்பேய் கதை, கன்னிகாமரம், காண்டாவனத்தின் குறிப்பு என 2000 ஆண்டு புராண ஐதீக கூறுகளும் இழையோடுகின்றன. ஓரிடத்தில் இப்படி குறித்து வைத்தேன். பௌத்தம் என்பது அஹிம்சா நெறி. இலங்கையில் புத்த பிக்குகள் தான் இனக்கலவரத்திற்கு காரணமாயிருக்கிறார்கள். புத்தம் மனித வாழ்க்கைக்கு ஆன்மீக பலத்தை தரக்கூடியது. ஒரு உன்னதமான புத்த பிக்குவை உருவாக்கி இனவாத சமூகத்தில் ஒரு மோதலை உருவாக்காமல் நாவலை எழுதுகிறாரே. பௌத்தம் ஈழத்தமிழனுக்கு வெறுப்பளிக்கலாம். அது சிங்கள இனவாதத்தினால் எழுகிற வெறுப்பாக இருக்குமே ஒழிய புத்த கருத்துக்களால் எழும் வெறுப்பாக இருக்க முடியாது என்று குறித்து வைத்தேன். என் நொட்டை கண்டுபிடிக்கும் விமர்சன மோதலை வாசித்து வரும்போது நொறுங்கிவிட்டது. சங்கரானந்தர் என்ற புத்த பிக்கு புராணிக பாத்திரமாக உலாவுகிறார். உபதேசி பிக்கு கங்கை வளவ துறவியுடன் சந்திக்கிற சந்திப்பு நாவலின் மாஸ்டர் பீஸ். இறக்கும் முன் சங்கரானந்தர் நீங்கள் எழுதிய மகா சரிதம் எங்கே என்று கேட்கிறார். காற்று மண்டலத்தில் எழுதியிருக்கிறேன் என்கிறார். இதெல்லாம் கவிதையின் ஆகப்பெரிய சாத்தியம்.
மிகப்பெரிய சுவடுகளை பதிக்கும் சங்கரானந்தர் நாவலின் இறுதியில் ஒற்றை வரியில் கழுத்தை நெறித்து கொன்றதாக வருகிறது. சாவு நம்மை உலுப்பவில்லை. அதை இன்னும் விஸ்தாரமான பகுதியாக்கி இருக்கலாம். இலங்கை என்பது தமிழர்களின் பூர்வீக புலம்தான் என்பதை குணானந்தரோடு வாதிக்கும் பகுதிகள் செழுமையாக காட்டியிருக்கின்றன. இனவெறியரான குணானந்தர் நாவலின் இறுதியில் போர் வாழ்தலுக்கான முறையல்ல என்று தன் சீடர்களுக்கு சொல்லி புதிய வெளிச்சத்தில் தோன்றுவது நாவலை உலக பொதுமையாக்குகிறது. நாவலில் காலம்தான் தலைப்பாத்திரம் என்றாலும் ராஜியின் மூலமாக மனித சிதைவுகளை நாம் இனம் காணுகிறோம். அபாரமான ஒரு பாத்திரம் ஓரிடத்தில் சறுக்குகிறது. மேலை நாட்டு பாணியில் யோகேஸ்வரனை டேட்டிங்க்கு கூப்பிடுவதாகத்தான் மாமல்லபுர சந்திப்பு இருக்கிறது. யோகேஸ்வரனுக்கும் ராஜிக்கும் இடையே காம பகிர்வை வைக்கக்கூடாது என்பதல்ல, பொருத்தமற்று அவசர கதியில் நிகழ்த்துவதாக இருக்கிறது. நாவலின் பின்பகுதியில் இந்த உறவின் நினைவுகள் சிறப்பாக படைக்கப்பட்டிருந்தாலும் முன்பகுதியில் அதற்கான சூழல் பொருத்தமற்று இருக்கிறது. அதே சமயம் திரவியத்திற்கும் விதவை ஸ்வர்ணாவிற்கும் இடையே நிகழும் உடல் பகிர்வு வாழ்க்கையாக மலர்கிறது. புஞ்சி பண்டாவிடமிருந்து தப்பிக்க ஸ்வர்ணா தூக்கில் தற்கொலை புரிகிறாள். சடலத்தை இறக்கி காமத்தை தீர்த்து கொள்கிற குரூரம் துன்பியல் காவியமாகிறது. இந்த இடத்தில் அறிவார்த்த தளத்தில் பார்த்தால் உயிர் போகும் அதே தருணத்தில் மலமும் வெளியேறும் என்பது உண்மை. தொடையடுக்கில் நானும் கழிவை பார்த்த பின் புணரத் தோன்றுமா? இப்படி பார்ப்பது இலக்கியத்தின் பாய்ச்சலை தடை செய்வதாகும். வெளிநாடு போவான் என்று நம்பி சிவாவை மணம் முடித்த மாலாவின் வாழ்க்கைக்குள் படைப்பாளி ஆகக்கூடிய மட்டும் புகுந்து முன்வைக்கும் பார்வை தமிழ் படைப்புலகில் இதுவரை பதிவு செய்யப்படாத ஒன்று. உதவாக்கரை மாப்பிள்ளைக்கும் ஒரு நாள் ரோசம் வருகிறது. அந்தோ பரிதாபம். குலசிங்கம் தவமணியின் பொறுமலோடு இருக்கக்கூடாதா? மகேஸ்வரி வா மாளவியிடம் சேர்த்து வைக்கிறேன் என்றதும் அவன் கிளம்பும் இடம். அவமானத்தின் குணத்தை சொல்லிவிட முடியாது. சேனன் தன்னை வெளிநாடு அனுப்பாமல் சிவாவின் தம்பிக்கு ஏற்பாடு செய்ததால் ஏற்படும் கலேவரம். மகேஸ்வரி ராஜேந்திரனையும் அம்பாவையும் பிரிக்க கட்டும் கட்டுக்கதை. தம்பி ராசாவின் அரேபிய படையெடுப்பு. ரோகிணியை காட்டிக் கொடுக்கும் தலையாட்டி நடராஜன் ராஜநாயகத்தின் தீவா கதை. கள்ள பாஸ்போர்ட் எடுக்க வந்த பெண் தன் கற்பை இன்னொரு கள்ள பாஸ்போர்ட் வாங்க வந்தவனால் சூறையாடுதல். சுந்தரம் அஹிம்சை தோற்கும் காலத்தில் திலீபன் மரணத்தில் உணர்வதும், அவர் இந்தியாவிற்கு வந்த பின் திரும்ப முடியாமல் மனதில் அல்லாடும் இடம், அதாவது இலங்கைக்கு திரும்ப சென்றால் கேவலமாக பார்ப்பார்களே என்ற அவமானம், இந்தியாவிலும் நிற்க விடாத ஏளன பார்வைகள் என நாவலின் அற்புதமான பகுதிகள் ஏராளம்.
அக்கினி திரவம், உதிர்வின் ஓசை, ஒரு புதிய காலம், 3 பாகங்களின் படைப்பின் மேன்மை கைகூடி வந்திருக்கின்றன. தேசத்திற்கு செய்த துரோகத்தால் அவமானப்படும் மனிதனாக சுதன், நிலத்தை விற்று தந்த பணத்தை கொண்டு பம்பாயில் கள்ளத்தொழிலில் ஈடுபடும் ராஜேந்திரன், சிவா லண்டன் போனதும் மாலாவிடம் ஏறும் அதிகாரம், போராட்டம் குறித்தும் போர் குறித்தும் மண்பற்று குறித்தும் நேர்மை குறித்தும் சதா பேசும் ராஜி வெளிநாடு போகும்படியாவதும், புஜ்ஜி பண்டாவான குணானந்தர் போரை வெறுப்பதும் எல்லாம் காலம் ஏற்படுத்தும் மாற்றங்களாக மாறுகின்றன. ஈழத்தில் அமைதி ஏற்பட்டால் ஐரோப்பிய நாடுகளில் தங்கியிருக்கும் 50 லட்சம் தமிழ் மக்கள் தாயகம் திரும்பி விடுவார்கள் என்பது போன்ற மாயையை காலம் மாற்றி உரைக்கிறது. யாரும் வரப்போவதில்லை என்று. இலங்கையில் பேரினவாத போரே நிகழாத காலத்தில் மக்கள் எப்படி இருந்தார்கள்? பஞ்சமும் பட்டினியும் தான். போரின் விளைவால் வெளியேறியவர்கள் நன்றாக சம்பாதிக்கவும் சொகுசாக வாழவும் செய்கிறார்கள் என்ற எதிர்மாறலான நிதர்சனம் ஈழ விடுதலையையே வெறுமையாக்குகிறது. தேவகாந்தன் விடுதலை புலிகள் ஆகட்டும் மற்ற இயக்கங்களாகட்டும் போட்டு தள்ளுதல் என்ற நடத்தைகளின் கீழ் கராரான பார்வையை முன்வைக்கிறார். சென்னையில் நடக்கும் மாநாட்டில் இருதரப்பு வாதங்களையும் கிளப்பிவிட்டு மனிதகுல மேன்மைக்கான அமைதி பாதைக்கு நகர்த்துகிறார். பத்மநாபா கொலை, ராஜீவ் கொலை இரண்டும் தமிழகத்தில் நிகழ்ந்த முக்கியமான நிகழ்வுகள். ராஜீவ் கொலை நிகழும் காலத்தை சொல்லாமல் நாவல் காலம் என்ற கட்டமைப்பின் வழி தப்பிக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் அது ஒரு முக்கியமாகி போன சம்பவம். நாவலின் பிற்பகுதியில் ஆங்காங்கே வருகிறது. விடுதலை புலிகள் இதனால் தமிழகத்திடமிருந்து இழந்த மாபெரும் நஷ்டம் கோடிட்டு காட்டப்படுகிறது. ராஜீவ் கொலை நிகழ்ந்த பின் நாவலுக்குள் ஒரு விவாதத்தை வைக்காமல் தாவுகிறார். அப்படி தாவிவிட முடியுமா? கொலை சரியென்றோ தவறென்றோ கூறவில்லை. வாசகர்கள் தெளிவடைய முடியும் என்பது முக்கியமல்லவா? நிகழ்கால வரலாற்றை நாவலாக்குகிற போது இந்த சிக்கல் வரும் என்பது தெரிகிறது. இருபுறமும் படைப்பாளி எதிர்கொள்ள வேண்டிய உயிர் பணயம் வைத்தல் சூழல் கடுமையானதுதான். தேவகாந்தன் தன் முன்னுரையில் சூழல் கருதி சிலவற்றை வெட்டியிருக்கிறேன் என்கிறார். குறைந்தபட்சம் கைப்பிரதியிலாவது மனசு என்ன சொல்கிறதோ அவற்றை அவர் எழுதி வைக்க வேண்டும். என்றோ ஒரு நாள் 50 ஆண்டுகளுக்கு பின்னுமேனும் சேர்ந்த வாசகர்கள் காத்திருப்பார்கள். கைப்பிரதிக்கு உரிய அழிந்திடா மரியாதை என்பது இதுதான். அமைதிப்படையை இலங்கைக்கு அனுப்பியதில் ராஜீவ் மட்டும் குற்றவாளியாக பார்க்கப்படுகிறார். இராணுவத்தின் அட்டகாசம் என்பது பிரதமர் தூண்டி விடுவதல்ல. வக்கிரம் என்பது மனித மர்மங்களில் ஒன்று. நிறுவனமயப்பட்ட அதிகாரம் தன் மூர்க்கத்தை காட்ட செய்து வருவது அரசியலில் செயற்கையாகவே நீளுகிறது. தொன்மங்களை கையாளும் போது புதிய பார்வை சார்ந்த நிகழ்வாக உருமாற்றியிருக்கலாம். உதாரணமாக தீவா போன்றும் கதிர்காமசாமியின் வாக்கு போன்றும் படைப்பின் இன்னுமான சாத்தியப்பாடுகள் அவற்றில் இருக்கின்றன.
1983 நாவலை இயக்கும் போது 90களின் ஞாபகம் ஆங்காங்கே தெரித்து விடுகின்றன. இன்னும் எழுதப்படாத நிகழாத நிகழ்வுகளை முன் உரைத்தலில் ஒரு சிக்கல் இருக்கிறது. 90களின் எழுதப்படாமல் அல்லது நிகழாமல் போகக்கூடுமா? மன உந்திப்பை கொஞ்சம் கவனப்படுத்த வேண்டும். செப்பனிடுதல் தொடர்பாக சில குறைகள் இருக்கின்றன. அவைகளை இங்கு கூறுவது பொருத்தமல்ல. உலக தமிழர் கலாசார பேரவைக்கும் போராட்ட குழுக்களுக்கும் ஒரு மோதல் போக்கு இருக்கிறது. சரி, பேரவையை மிக உன்னத இடத்தில் தூக்கி வைத்து கொண்டாடுவது போல இருக்கிறது. நாளை அது ஒரு சடங்காக மாறிவிடாது என்று திடமாக நம்புகிறார் தேவகாந்தன். எனக்கு நம்பிக்கையில்லை. சிங்கப்பூர், மலேசியா, பிஜி தீவுகளில் குழந்தைகள் தமிழ் மொழியை விரும்பி கற்பதில்லை. வர்த்தகத்திற்கு சம்பந்தமில்லாத மொழி என்று விட்டுவிட்டனர். அங்கே கலப்பு கலாசாரம் தான் உருவாகி விட்டிருக்கின்றன. தேவகாந்தன் இந்நாவலை 97, 98களிலேயே எழுதி முடித்து விட்டார் என்பது எனக்கு நேரடியாகவே தெரியும். ஒரு காத்திரமான படைப்பு இப்படி பாகம் பாகமாக வரக்கூடாது என்பது என் அபிப்பிராயம். முழு தொகுப்பாக வந்திருந்தால் தமிழ் சூழலில் இதன் இருப்பு வேறொன்றாக மாறியிருக்கும். மூன்றாண்டுகளில் வந்த மெகா நாவல்களிலேயே மெகா என்ற பெயருக்கு உண்மையான அர்த்தத்தை கொடுக்கும் படைப்பு இந்த கனவுச்சிறை ஒன்றே. சவசவவென்று 800 பக்கங்களில் வந்த பெரியவரின் நாவலில் வாசகன் உத்வேகமடையக்கூடிய, வாழ்வை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பக்கத்தையேனும் காணாம். கனவுச்சிறையின் முதல் இரு பாகங்களின் மொழி பலகீனமாக இருக்கிறது. தூரத்தே மங்கி ஒலிக்கும் குரல்களாக இருக்கின்றன. நிகழ்வுகளை நைனா தீவில் நிகழ்த்தி காட்ட வேண்டும். தீவில் படகு கவிழ்வதும் உருத்திரன் புத்தவிகாரைக்கு வெடிவைக்க முயல்வதும் செய்தியாக வருகின்றன. அதேபோல் கடலுக்கும் யோகேஸ்வரனுக்கும் உள்ள உறவு தேவகாந்தன் சொல்லும் அளவு படைப்பாக பதிவாகவில்லை. ஆசிரிய கூற்றில் வெறுமையான செய்தி மொழியாகவே இருக்கிறது. சுதன் நல்லவனாக மாறுவதற்கு ஷீலா வேறொருவனோடு சேர்ந்து கொண்டது ஒரு காரணமாகி விடுமா? அம்மா சொன்னதும் ராஜேந்திரன் மனைவியை துறக்க முடியுமா? அதற்காக மன நெருக்கடிகளின் வழி நாவல் பயணித்து அந்த முடிவுகளை எட்டவில்லை. நாவலில் மெச்சத்தகுந்த பல அம்சங்கள் இருக்கின்றன. வாழ்க்கையைப் போலவே நாவலும் நிதானமாக நகர்கிறது. ஒரு காரியத்தை நிகழ்த்துவதற்காக படைப்பாளியின் அவசரப்படாத குணம் நம்பிக்கையை கூட்டுகிறது. ராஜி சுதன் இவரின் விவகாரம், சங்கரானந்தரின் கால்நடை பயணங்கள், சரஸ்வதியின் குடும்ப இயக்கம் எல்லாம் தேர்ந்த கலை பார்வையால் எழும்பியிருக்கிறது. காலம் ஏற்படுத்தும் மாற்றங்களின் வழி மக்களின் வாழ்க்கை நகர்கிறது. கற்பு, பகைமை, நட்பு, பொறாமை என என்னவெல்லாமோ காலப்பெருநதியில் உருண்டு புரண்டு கரையொதுங்குகின்றன அல்லது உருமாறி உருண்டு போகின்றன.
படைப்பாளி இந்நாவலில் ஒரு பார்வையாளர். சினிமாத்தனங்களையும் தொடர்கதை உறவுகளையும் முற்றாக தூக்கி எறிந்து வாழ்வின் பின் மட்டுமே நிற்கிறார். ராஜீவ் கொலையால் ஏற்பட்டு போன தமிழ்நாட்டு தமிழ் மனங்களின் திரிபுகளை திரும்ப ஈழ மக்களின் பால் கருணை ஊற்றுகளை கிளறிவிடக்கூடிய பெரும் பணியை இந்நாவல் செய்கிறது. மனங்களை மாற்றுவது தானே படைப்பு. மீடியாக்கள் தமிழ் தேசமெங்கும் புகுந்து உருவாக்கியிருக்கும் மன வெறுப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்நாவல் நிச்சயம் உருவாக்கப்பட்டதல்ல. அதாவது 100 வீதமும். ஆனால் 100 வீதமான அந்த பணியையும் செய்கிறது. கிச்சு கிச்சுத்தனமான வம்பளப்பு இல்லாத வாழ்க்கை பதிவு இந்நாவலுக்கு கூடுதல் அழகை தருகிறது. காவிய படைப்புகள் நீதியை நிலைநாட்ட போரை வாழ்வின் அம்சமாக கைக்கொள்கின்றன. நவீன படைப்பு என்பது எதிர்காவியம். நன்மை தீமை, நல்லவன் கெட்டவன் என்பதெல்லாம் பிறப்பின் அடிப்படையில் தோன்றுவன அல்ல. சூழல், அதிகாரம் என்பவற்றின் ஊற்றுக்களிலிருந்து கசிபவை. காலமே இவற்றை தீர்மானிக்கிறது. உண்மைக்காக தொடங்கப்பட்ட போரில் அழிவுகளை தவிர ஏதும் கைமாறாக பெற்றுவிடவில்லை. தென்றல் வீசிய தெருவில் கந்தக காற்றடிக்கிறது. எளிமையாக உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் கள்ளச்சந்தையில் 10 மடங்கு உயர்ந்து மனிதர்களை வதைக்கிறது. எதிரெதிர் சாவுகள் பலிக்கு பலி என்ற துவேசத்தை வளர்க்கிறது. அழிந்த காடுகள், அழிந்த ஊர்கள், சிதைந்த மனிதர்கள், வாழ்க்கையே பயமாகி போன நம்பிக்கையின்மைகள் எல்லாவற்றையும் போரே கொண்டு வருகிறது. மனித குலத்திற்கு போர் என்பது அழிவின் சுவடுகள் என்பதைத்தான் கனவுச்சிறை எதிர்காவியமாக காட்டுகிறது. நம் கனவுகளின் தன்மை எதிராளிகளையும் விழுங்கி ஏப்பம் விடக்கூடியதாக இருந்தால் அதுவே சிறையாகி போகும் என்ற தரிசனம் பெறப்படுகிறது. தமிழ் இலக்கிய தடத்தில் நல்ல நாவல்களில் இதுவும் ஒன்று. இதுவரை தமிழ் உலகம் அறியப்படாத மனித ஓலம் நாவலெங்கும் வியாபிக்கிறது. புதிய களத்தால் புதிய நெருக்கடிகளை வாசகர் அறிகிறார். மனித மனங்கள் அந்த நெருக்கடிகளில் என்னென்ன விதமாய் அலைமோதுகின்றன, வாழ எத்தனிக்கின்றன, பொய்மை பேசுகின்றன, பண்பாடுகளை உதறுகின்றன, மரபு கட்டுகள் தெரிக்கின்றன. விடுதலையே கிட்டாதவர்களுக்கு விடுதலையும் சுதந்திரமானவர்களுக்கு விலங்குகளும் மாற்றி பூட்டப்படுகின்றன. காலத்தை உருட்டி புரட்டி அடித்து வாழ்தலுக்கான புதிய காலத்தையும் கொண்டு வந்து நிறுத்துகிறது காலம். எதை தேர வேண்டும் என்று நினைக்கிறாய் மனிதா நீ என்று காலம் கேட்கிறது கேள்வி. நன்றி.